Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாளை நடக்கவிருக்கும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவி she leads அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நாம் தமிழர் ஐடி விங்கோட தலைவரான சுனந்தா தாமரைச்செல்வன் அவர்கள் அதில் வந்து பேசுகிறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஏன்னா வந்து நிறைய முக்கியமான முகங்களில் நாம் தமிழர் கட்சியும் ஒரு முகமாக இருக்கும்போது நமக்கு அதெல்லாம் பயங்கர பெருமை தருது அப்படின்றது ஒன்று இருக்கு. அதில் யார் யார் பேசுகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் சௌமியா அன்புமணி அவர்கள் பேசுகிறாங்க, கௌதமி அவர்கள் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் வைஷ்ணவி அவர்கள் பேசுறாங்க. இவங்க எல்லாம் பேசுறாங்க. ஆனா முக்கியமான முகமா இருக்கிற நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகின காளியம்மாள் அவர்களும் இந்த மேடையில பேசுறாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. மிக மிக நாட்களுக்கு அப்புறம் சுனந்தா தாமரைச்செல்வன் அவர்களும் காளியம்மாள் அவர்களும் ஒரே மேடையில் இப்ப பேச போறது வந்து பயங்கர ஒரு பரபரப்பான விஷயமா இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகின அப்புறம் காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலயுமே விமர்சிக்காம வந்து சரியான பாதையில போயிட்டு இருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அவங்க இந்த கட்சியில சேர போறாங்க, அந்த கட்சியில சேர போறாங்கன்னு நிறைய விஷயங்கள் வந்தாலுமே கூட அவங்க எந்த கட்சியில சேர போறாங்கன்றது இன்னும் கிளியரா தெரியாத நிலையில சுனந்தா தாமரை செல்வன் அவர்களும் காளியம்மாள் அவர்களும் ஒரே மேடையில் இணைய போறது வந்து எனவே இது ரொம்ப பரபரப்பான விஷயமா போயிட்டு இருக்கு. அதாவது வந்து காளியம்மாள் அவர்களும் சுனந்தா தாமரை செல்வன் அவர்களும் ஒரே மேடையில வந்து பேச போறாங்க, அவங்களோட கருத்துக்களை எப்படி மாறி மாறி வந்து சொல்ல போறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. எல்லாருமே பெண்கள் அப்படின்னும் போது இந்த மேடையின் முழுக்க எல்லா கட்சிகள் சார்ந்த பெண்களும் இருக்க போறாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எனவே பயங்கர சூப்பரா இருக்க போது இந்த மேடையில காளியம்மாள் அவர்களும் நாம் தமிழர் கட்சி முகமான சுனந்தா தாமரை செல்வன் அவர்களும் பேசும்போது எப்படியான ஒரு கருத்து பரிமாற்றங்கள் இருக்கும் அப்படின்றது வந்து ரொம்பவே எதிர்பார்ப்பு தரக்க ஒரு விஷயமா இருக்கு. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.